நிச்சயமா. இந்த பதினைந்து நாட்கள்ல இவங்களுக்கான மணி ஃப்ளோ எப்படி சிஸ்டர் இருக்கும்?
ஸோ மணி ஃப்ளோ பார்க்குற வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதாவது மன திருப்தி அடைகிற அளவுக்கு ஏதாவது கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸோ அது அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு அந்த மணி ஃப்ளோ வந்து கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் ஏதாவது கடன் பிரச்சனை இருக்குது, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்குன்னா ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகிறதுக்கான ஒரு சூழல் இருக்கும்.
நிச்சயமா. நிறைவா வந்து பர்பிள் கலர் கிறிஸ்டனை சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன சிஸ்டர்?
ஸோ இவங்களுக்கு இன்னும் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த வரக்கூடிய நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இல்லைனாலும் பரவாயில்ல, மன அமைதியாக இருக்கணும். அதாவது சின்ன சின்ன அந்த மன வருத்தங்கள், அந்த பெயின்லாம் இருக்குது. யாராவது அவங்க மனசை உடைக்கிற விதமாக ஏதாவது ஒரு செயலோ இல்லை பேச்சுக்களோ செஞ்சுருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து யோசிக்கக்கூடாது. ஸோ இதுக்கு மேலே வந்து என்ன மாதிரியான விஷயங்களை ப்ராசஸ் பண்ணலாம் ஃப்யூச்சருக்கு, அதை பற்றி யோசிக்கலாம். இல்லை வந்து இந்த வூண்ட்ஸை வந்து ஹீல் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து எடுக்கலாமே தவிர நடந்து முடிஞ்ச விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது. எதெல்லாம் நினச்சா அவங்களுக்கு மனசு வந்து பெயினாக ஃபீல் பண்ணுறாங்களோ, ஒரு சேட் ஆகுறாங்களோ அதெல்லாம் வந்து இவங்க கையில் எடுக்கவே கூடாது. அதனுடைய தாட் ப்ராசஸ்க்கு போகவே கூடாது இந்த நெக்ஸ்ட் வரக்கூடிய ஃபிஃப்டீன் டேஸ். ஸோ மனசை மட்டும் திடமாக வச்சுக்கணும் அப்படின்றதான் இவங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.